நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நான் சக்தி நாணயம் TV சேனல்லேருந்து பேசுகிறேன். நாம் இது வரைக்கும் OMS நாணயங்கள் பற்றி பார்த்தோம். இன்னும் பார்க்குறதுக்கு அதில் நிறைய வகைகள் இருக்குது. இருந்தாலும் ஒன்றையே பார்த்துட்டு இருந்தால் போர் அடிக்குமே அப்படிங்கிறதுக்காக அடுத்து இந்த ரேர் காயின்கள்லையும் சிலவற்றை போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதில் முதல்ல இந்த 50 பைசா நாணயத்தை பற்றி போடலான்னு வீடியோ போட நிறைய காயின்கள், நிறைய ரேர் காயின்கள் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த காயின் தான். அதனால தான் இதை நான் ஃபஸ்ட்டில் எடுத்திருக்கிறேன். இந்த காயின் எப்படி எனக்கு பிடிக்கும்னா, நல்ல அழகான பூ டிசைன்கள் மட்டும் இல்லை, அந்த நம்பரோட அழகை பாருங்களேன். அதே மாதிரி அந்த மூன்று முக சிங்கம் இருக்குது பாருங்களேன். அது ரொம்ப ஒரு அந்த காலகட்டத்தில் ஒரு வித்தியாசமான அமைப்பு கொண்டதாக இருக்குது. ஃபஸ்ட்டு நாம் இதை பார்ப்போம். இந்த காயின்கள் இந்த நாணயங்களை 1984லேருந்து 90 வரைக்கும் அடிச்சிருக்காங்க. 84ல் பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னால் அதோட வடிவமைப்பை பார்த்துக்குவோம். காப்பர் நிக்கலால் ஆனது இது. 5 கிராம் எடை கொண்டது. 24 மில்லிமீட்டர் டயாமீட்டர் கொண்டது. சர்க்குலர் ஷேப் தான், வட்ட வடிவமானது. இது 1984ல் 3 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. அந்த 3 மினிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்து, கல்கட்டா, மும்பை. இதில் ரேர் காயின் எதுவும் இல்லை, ஆனால் ஸ்கேர் இருக்குது. அதுவும் பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. கல்கட்டா மின்ட்டில் அடிச்சிருக்கக்கூடிய காயின் கொஞ்சம் அளவில் கம்மியாக அடிச்சிருக்கிறதுனால அது ஸ்கேரில் வருது. அது ஒரு 100 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்குள்ளே போகக்கூடிய அளவு தான் இருக்குது. அடுத்து 85, 1985ல் அடிச்சிருக்கக்கூடிய இந்த காயின் 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று ஹைதராபாத், கல்கட்டா, மும்பை. அடுத்தது டேகு கொரியா அப்படிங்கிற நாட்டிலேருந்து, கொரியா நாட்டிலேருந்து அடிச்சிருக்காங்க. அது வருஷத்துக்கு கீழே சி மின்ட்டு மார்க் இருக்கும். இதில் ரேர்னு எதுவுமே இல்லை. அடுத்து 86, ரெண்டே ரெண்டு மின்ட்டு தான். ஒன்று பாம்பே, அடுத்தது ஹைதராபாத். இதில் ஹைதராபாத் மின்ட்டு ரேர் காயினு. அது இப்போது 15,000த்துக்கு மேலே போயிட்டுருக்கு. யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 15,000த்துக்கு மேலே போயிட்டுருக்குது. ஃபைன் கண்டிஷனில் 10,000 ரூபாய்க்கு வரும். எக்ஸ்ஒய் கண்டிஷனில் ஒரு 7,000 8,000த்துக்கு வாங்கலாம் அல்லது விற்கலாம். அடுத்தது மும்பை மின்ட் பார்த்திங்கன்னா அது ஸ்கேரில் வருது. அது ஒரு 100லேருந்து ஒரு 200 ரூபாய்க்குள்ளே போகும். இனி நாம் வந்து அடுத்து 1987, 1985இல் 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று கல்கத்தா, அடுத்தது ஹைதராபாத், அடுத்தது மும்பை, இன்னொன்று வந்து வெளிநாட்டில் அடிக்கப்பட்ட ஒரு காயின் கொரியாவில். அந்த கொரிய நாட்டோட அடையாளமாக சீன்னு இருக்கும், வருஷத்துக்கு கீழே சீன்னு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா 1988. இதில் தான் நாம் தேடுற ஒரு நல்ல காயின் இங்கே தான் இருக்குது. நம்ம இந்தியாவில் முதன் முதலாக நொய்டாவில் அச்சிட்ட முதல் காயின் என்ற பெருமையை இந்த நாணயம் பெறுதுங்க. 1988இல் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த 50 பைசா காயினில் நொய்டா மின்ட்டு தன்னுடைய வரலாற்றை தொடங்கின இடம் இந்த காயின் தான். இது வந்து அதனால தான் இது ரொம்ப கம்மியாகவும் அடிச்சிருக்கிறாங்க. அதில் மொத்தம் 4 மின்ட்டுகளில் அடித்தது. அதில் வந்து ஹைதராபாத், கல்கட்டா, மும்பை, அடுத்து நொய்டா. இந்த நொய்டாவில் அடித்த இந்த காயின் தான் நல்ல சிறப்புமிக்க ஒரு காயினாக இந்த டிசைனில் பார்க்கப்படுது. யுஎன்சி கண்டிஷனில் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதனுடைய விலை 20,000த்துக்கு உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் கொடுத்தாலும் நான் வாங்கிக்க தயாராக இருக்கேன். ஃபைன் கண்டிஷனில் இது வந்து 15,000த்துக்கு போகும். எக்ஸ் ஃபைன் கண்டிஷனில் வந்து இது 10,000த்துக்கு போகும். உங்கள்கிட்ட இருந்தால் எனக்கு தகவல் தெரிவிங்க, நானே வந்து வாங்கிக்கிறேன். சரிங்களா? அடுத்தது 1989. இந்த 1989இல் 3 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, நொய்டா, சாரி ஹைதராபாத்து. இந்த ஹைதராபாத் காயின் தான் வந்து இதில் விலை உயர்ந்த காயின்னு. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவும் அந்த நொய்டா மின்ட் காயின் மாதிரியே நல்ல விலைக்கு போகக்கூடிய ஒரு காயின் தான். இதுலேயும் எடுத்து வைங்க.
இந்த காயினோட விலையை பார்த்திங்கன்னா 10,000த்துலேருந்து 12,000த்துக்குள்ளே போகும் யூஎன்சி கண்டிஷனில். எந்த காயினாக இருந்தாலும் சரி என்கிட்ட கொடுங்க, நானே உங்களுக்கு உங்கள்கிட்ட விலை கொடுத்து நான் வாங்கிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, சரிங்களா? அடுத்தது 990 இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு மினிட்டில் தான் மின்ட் ஆகிருக்கு. ஆனால் இது அவ்வளோவா ரேரெல்லாம் இல்லை, கேரில் வருது. ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்குள்ளே போகக்கூடிய அளவில் தான் இது இருக்குது. இது வந்து சேமிப்பாளர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய இந்த காயினு நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். இதில் நம்ம சேமிக்கிறதுக்கு உண்டான காயின்கள் நிறையா இருக்குது. 3 வகை காயின் இருக்குது. ஸ்கேரும் இருக்குது. ஸ்கேர் சேர்க்குறவங்களும் இதில் சேர்க்கலாம். நாம் அடுத்து ஒரு இது மாதிரியான ஒரு ரேர் காயின் வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களுக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.